இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாயானவர்கள் தமக்காக வாழ்ந்ததில்லை. ஐயா, நீங்கள் ஆற்றி வரும் கல்வி பணியை எதிர்கால வரலாறு பேசும். மாணவர்களாகிய எங்களின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் அயராது பணி செய்து கொண்டுள்ளீர்கள். ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து வழிநடத்தும் தாயுமானவராய் உள்ளீர்கள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் தடம் பதித்து நீர் ஆற்றி வரும் கல்வி பணியை வெறும் வார்த்தைகளால் அளவிட முடியாது, வெறும் சொற்களாலும் நன்றி சொல்லிவிட முடியாது. அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று பெருமிதத்தோடு சொன்னீர்கள். கிராமப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் நாங்கள் பெருமையின் அடையாளமாக மாற்றி காட்டுவோம். பவள விழா காணும் எம் பள்ளிக்கு நீங்கள் வருகையை தந்தது பெருமை தருகிறது. தங்களின் வழிகாட்டுதலால் தான் பள்ளி கல்வித்துறையே தலை நிமிர்ந்து நிற்கிறது. நாங்களும் உயர்ந்து நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி.